டெல்லியில் முகாமிட்ட வேலுமணி, amitshah போட்ட போடு, மிரண்டு போன எடப்பாடி, கூட்டணி இறுதியானதா? அடுத்த ஆண்டு வரப்போகும் சட்டமன்ற தேர்தலுக்கான வியூகங்களுக்கு இப்போதே ஒவ்வொரு கட்சியும் தயாராகி வருகின்றன. புது புது சவால்களும் பிரச்சனைகளும் அவர்களுக்கு வரிசை கட்டுகின்றன. தமிழக அரசியல் கட்சிகள் ஒவ்வொன்றும் எதிர்கொள்ளும் சவால்கள் என்னென்ன, அதை சமாளிக்க எப்படிப்பட்ட வியூகங்களை அமைத்திருக்கிறார்கள் என்ற மில்லியன் டாலர் கேள்விதான் அனைத்து கட்சி நிர்வாகிகள் மத்தியிலும் எழுந்திருக்கிறது. இதற்கிடையே தமிழக அரசியலில் Annamalai க்கு கொடுத்த முக்கியத்துவம் அவர் லண்டன் சென்ற வேளையில் எடப்பாடி பக்கம் சாயும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதிலும் தோல்வியை தழுவினார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி. நாதாகா, தவெக போன்ற கட்சிகள் இளைஞர்களை குறிவைத்து களமாடி வரும் நிலையில் இளைஞரான Annamalai யை தவிர்த்துவிட்டு தமிழக அரசியல் இல்லை என்பதை பாஜக மேலிடமும் அறிந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தமிழக அரசியல் களத்தில் அதிமுக அரசியல் அனாதையானதா என்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் EdappadiPalaniswami கட்சியை ஆக்டிவாக வைக்க குழுமேல் குழு அமைத்தார். ஆனால் அது எதுவுமே பயனளிக்கவில்லை. திமுகவின் ஆளும் கட்சி என்ற பலம், இளைஞர்களின் நம்பிக்கையாக உருவெடுத்திருக்கும் Annamalai, சினிமா ரசிகர்களின் பலத்தை வைத்து Vijay இன் அரசியல் என்ட்ரி, அதிமுகவின் இரட்டை இலை பிரச்சனை, யாரும் எதிர்பார்க்காத இந்துக்களின் ஒற்றுமை என தமிழக அரசியல் சூடுபிடித்து கிளம்பியிருக்கிறது. அதிமுக நிலைமை இப்படி இருக்கும்போது Vijay உம் தற்போது டாட்டா காட்டிவிட்டார். அதிமுகவிற்கு வலுவான அடித்தளம் இருந்தும் அதற்கு தகுதியான தலைமையை கொண்டிருக்கவில்லை என்பதுதானா? மேலும் அதிமுகவின் வாக்குகளை ஏற்கனவே பாஜகவிடம் பறிகொடுத்து விட்டது. இருக்கும் 20% வாக்குகளில் 8% வாக்குகளை சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் பாஜக பறிக்கும் என்பதே கள நிலவரம். மேலும் உடைந்த அதிமுகவை இணைத்தால் கூட Vijay அதிமுக பக்கம் சாய்ந்திருப்பார். எடப்பாடி பிடிவாதமாக இருந்ததால் தான் Vijay அதிமுக கூட்டணி இல்லை என தெள்ளத் தெளிவாக கூறியிருக்கிறார். இந்த நிலையில் டெல்லியின் முக்கிய தலைவர்களை சந்தித்து மனமாச்சரியங்களை சரி செய்ய அங்கு கடையாய் கிடக்கிறார் எடப்பாடியின் வாரிசு புள்ளி. இந்த நிலையில்தான் அடுத்த மாதம் நடக்கவிருக்கும் தன் மகனின் திருமண அழைப்பிதழை முக்கியமான தலைவர்களுக்கு கொடுக்க டெல்லிக்கு சென்றார் முன்னாள் அமைச்சர் வேலுமணி. ஆனால் எந்தவித காத்திருப்பும் இல்லாமல் டெல்லியின் முக்கிய தலைவர்களின் வீடுகளுக்கு நேரடியாக சென்று திருமண அழைப்பிதழை கொடுத்திருக்கிறார் வேலுமணி. அதோடு யாரை சந்திக்க முடியாமல் எடப்பாடி தரப்பு திணறிக் கொண்டிருக்கிறதோ அதே amitshahவை எந்த சிரமமும் இன்றி தனியே சந்தித்து சில முக்கியமான விஷயங்களை பேசிவிட்டும் வந்திருக்கிறாராம் வேலுமணி என்கிறது அதிமுக வட்டாரம். ஆச்சரியமாய் திகைத்து போயிருக்கிறார்கள். வேலுமணியுடன் ஊர் திரும்பிய வாரிசு புள்ளி அங்கு நடந்ததையெல்லாம் தந்தையிடம் சொல்லியிருக்கிறார். நமக்கு தண்ணி காட்டும் டெல்லியில் வேலுமணிக்கு இவ்வளவு பெரிய மதிப்பா என மிரண்டு போனாராம் எடப்பாடி. பல கேள்விகளுக்கு பதிலாகத்தான் வேலுமணியின் விசிட் மூலம் செய்தி சொல்லியிருக்கிறது டெல்லி. மேலும் பல சீனியர்களும் டெல்லியிடம் அப்பாயின்மெண்ட் கேட்டு வருகிறார்களா?
இதற்கிடையே சேலத்தில் எடப்பாடியை சந்தித்து டெல்லியில் நடந்த சில விஷயங்கள் குறித்து சொல்லியிருக்கிறார் வேலுமணி. இனிமேல் எதுவும் நடக்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் TNnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.